ஓகே, செல்வ சுந்தராமாவையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய கரம் அவர்களோடு கூட இருந்து அவர்களை வழி நடத்துகிறதுக்காக நன்றி செலுத்துகிறேன். ஆமேன். அவங்க திருமண காரியத்தை எல்லாம் கர்த்தர் சந்திப்பார்கள். பண தேவையெல்லாம் சந்திக்கப்படும். அவங்க தேவனுடைய ராஜ்யத்துக்கென்று விதைத்த விதைக்கான பலனை கர்த்தர் கண்டிப்பாக கொடுப்பார். நீங்கள் பார்க்கும்போது நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏதோ பிரதர் நான் காணிக்கை நிறைய கொடுத்ததுனால, காணிக்கை சரியாக அனுப்புறதுனால சொல்கிறார் அப்படி மட்டும் நினச்சிடாதீங்க. ஆமேன். கர்த்தர் வந்து ஆமாம் உங்கள் விதைக்கான பலனை கொடுப்பார். நீங்கள் சிரமத்தின் மத்தியில் தேவனை நம்பி ஆமாம் விதைத்ததுக்கான பலனை கர்த்தர் கொடுப்பார். நீங்கள் அறுப்பீங்க. இது அறுவடையின் காலம். ஆமே. ஆமாம், பெருக அறுப்பீங்க. அறுவடை அறுத்துக்கிட்டே இருப்பீங்க. இனி அறுவடையை நீங்கள் பார்ப்பீங்க. ஆமேன். அறுவடை அறுத்து அறுத்து பெருக விதைச்சிக்கிட்டே இருப்பீங்க. பெரிய அறுவடையை அறுப்பீங்க. பெரிதாக தேவனுக்கு கொடுப்பீங்க. ஆமேன். பெரிய அறுவடை அறுப்பீங்க, பெரிய விதையை தேவனுக்கு என்று கொடுப்பீங்க. இப்படி தான் இருக்கும். அப்படியே நான் ஆசீர்வதிக்கிறேன்.